ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சவங்க நீங்கள் அவங்கக்கிட்ட ரொம்ப அன்பாக இருந்து நல்லா பாசம் காமிச்ச பிறகும் அவங்கள அவங்களுக்கு உங்களை பிடிக்காம உங்களை அவாய்ட் பண்ணிட்டு போ போகிறாங்களா? அதை குறித்து நீங்கள் கவலையில் இருக்கலாம். இப்படி ஒருத்தங்க அவாய்ட் பண்ணிட்டு போகிறது நல்லதுன்னு நினைங்க. ஏன்னா அவங்க நம்மளை அவாய்ட் பண்ணிட்டு போன பிறகு தான் நமக்கு நம்மக்கிட்ட தன்மானங்கிறது இருக்குது அப்படின்னே நமக்கு தெரியும். அதுக்கு பிறகு தான் எப்படியாவது இவங்க முன்ன நம்ம வாழ்ந்து காணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வைராக்கியமும் வரும். அதனால் அடுத்தவங்களுக்கு உங்களை பிடிக்கலை அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை குறித்து மனசில் ஒரு கவலையே படக்கூடாது. எல்லாருக்கும் பிடிக்கணும்னு சொல்லி நம்ம வாழ்ந்தோன்னா அது பணமாக தாங்க இருக்கும். எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி நம்ம வாழ்க்கையில் வாழ முடியாது. சில பேருக்கு நம்ம அன்பு சில நேரம் என்ன செய்யும், தொல்லையாக தான் தெரியும். ஆனால் சிலவங்க பார்த்தீங்கன்னா குத்தி பேசுகிறவங்களையும் சுற்றி பேசுகிறவங்களையும் நம்ம கடந்து வந்துடணும். அதை அவங்க இப்படி பேசிட்டாங்களே, அவங்க அப்படி பேசிட்டாங்களேன்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருந்தால் நம்ம வாழ்க்கை தான் கெட்டு போகும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா சிலவங்க பார்த்தீங்கன்னா அவங்க என்னை இப்படி பேசிட்டாங்களே, இவங்க இப்படி பேசிட்டாங்களேன்னு சொல்லி வருத்தப்படு பட்டுட்டே இருப்பாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா நம்ம தான். ஏன்னா நம்ம அந்த இடத்த அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். கூடுமளவும் அடுத்தவங்க உங்கள் மனசை காயப்படுத்தி தகாத வார்த்தைகளாக பேசாமல் பேசாத அளவு நம்ம அடுத்தவங்க கிட்ட நடந்துக்கணும். கூடுமளவும் யார் யார்கிட்ட எப்படி எப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நடந்துக்கிட்டோன்னா இந்த பிரச்சனைகள் வரவே வராது. குறிப்பாக சொல்ல போனால் இனியாவது அதாவது ஒருக்கா ப மனசில் காயப்பட்டாச்சு, இனி அடுத்த தடவை வந்து காயப்படாத அளவுக்கு நம்ம வாழணும். அதுக்கு அவங்க முன்ன வாழ்ந்து காணிக்கணும். அவங்களுக்கு நம்மளை பிடிக்காம போயிட்டே அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை தாங்க கெட்டு போகும். உங்களை அவ்வளவு கஷ்டப்படுத்துகிறவங்க நல்லா தான் இருந்துகிட்ருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கணுன்னா சிரிச்சுக்கிட்டே அவங்க முன்னவே நீங்கள் நல்லா வாழ்ந்து காணிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.